கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை ஏசாயா 62வது அதிகாரம் 4வது வசனம், கர்த்தர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை குறித்து சொல்லுகிறார், நான் உங்கள் மீது பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்கள் மீது பிரியமாய் இருப்பதினாலே நீங்கள் எப்படிப்பட்ட நன்மையை பெறுகிறீர்கள் என்று அந்த வசனத்துடைய மேல் பகுதியிலே அழகாக சொல்லி இருக்கிறது. நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமல். அல்லேலூயா. இனிமேல் நீங்க எப்படிப்பட்டவர்களாக இருக்க மாட்டீர்கள் என்றால் கைவிடப்பட்டவர்களாக நீங்கள் இருக்க மாட்டீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள், கவலைகள், வியாதிகள், கண்ணீர் மத்தியிலே ஐயோ நான் கைவிடப்பட்ட நிலையிலே நான் இருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் மீது பிரியமாய் இருக்கிறேன், இனி நீ கைவிடப்பட்டவள் எனப்பட மாட்டாய் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் இந்த பிரியத்திற்காக இந்த உலகத்திலே பெற்றோர்கள் நம் மீது பிரியமா இல்லையே, சகோதர சகோதரிகள் நம் மீது பிரியமா இல்லையே, நாம் நேசிக்கிற உறவுகள் நண்பர்கள் நம் மீது பிரியமா இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீர்கள். அந்த பிரியத்திற்காக, அவருடைய பிரியத்திற்காக, அவருடைய நேசத்திற்காக நீங்கள் கவலைப்படாதீர்கள், ஏங்காதீர்கள். ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், நான் உன் மீது பிரியமாய் இருக்கிறேன், இனி நீ என்ன பண்ணப்பட மாட்டாய், கைவிடப்பட்டவள் எனப்பட மாட்டாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் உங்கள் மீது பிரியமாய் இருக்கிறார். நீங்கள் யாரை குறித்து கவலைப்படாதீர்கள். மற்றவர்கள் நம் மீது பிரியமா இல்லையே என்று கவலைப்படாதீர்கள். ஒருவேளை அந்த பிரியத்தினாலே நீங்கள் அடைய போகிற நன்மையை விட ஆண்டவர் உங்கள் மீது பிரியமாய் இருப்பதினாலே நீங்கள் அடைய போகிற ஆசீர்வாதம் மிக அதிகமானதாக இருக்கிறது. நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, கைவிடப்பட்டவர்கள் எனப்பட மாட்டீர்கள். அல்லேலூயா. நீங்கள் எந்த சூழ்நிலையில கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். அந்த எல்லா விதமான அந்த கைவிடப்பட்ட நிலையிலிருந்து ஆண்டவர் உங்களை என்ன பண்ண போறாரு, மாற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, தானியேல் 9வது அதிகாரம் 23வது வசனம், ஆண்டவர் தமக்கு பிரியமானவர்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே என்ன பண்ணுதான், கட்டளை வெளிப்படுகிறது என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமா இருப்பதினாலே நீங்கள் ஜெபிக்கிறதற்கு முன்பாகவே அல்லது வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே என்ன பண்றாராம் ஆண்டவர், என்ன பண்றாரு, பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆண்டவருக்கு நீங்கள் பிரியமா இருப்பதினாலே நீங்கள் கைவிடப்பட்டவர்களாக இருப்பதில்லை. நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே ஆண்டவர் என்ன பண்றாரா, உங்களுக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார். நீங்கள் என்ன பண்ண போறதில்லை, கைவிடப்பட்டவர்களாக இருக்க போவதில்லை. நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே ஆண்டவர் என்ன பண்றார்? உங்களுக்கு பதில் கொடுக்கிறவராக அல்லது உங்கள் தேவைகளை அறிந்தவர்களாக ஆண்டவர் என்ன பண்றார்? உங்களுக்கு நன்மை செய்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில அதிசயத்தை செய்கிறார். நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஆசீர்வாதமாக இருக்க போகிறீர்கள். கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக, நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்பாகவே உங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்து உங்களை பலப்படுத்தி வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless.